பாலக்கோட்டில் மொபைல் சங்கம் மாநில தலைவர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு தமிழ்நாடு மொபைல் போன் வியாபாரிகள் மற்றும் விநியோகிஸ்தர்கள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் ஆர் பி சோமசுந்தரம் பிஏபிஎல் அவர்களின் பிறந்தநாள் விழா மாவட்ட துணைத் தலைவர் பாபு என்கிற அன்வர் ஷெரீப் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட துணை செயலாளர் மாதையன், நகர தலைவர் அருளானந்தம், நகர செயலாளர் ஆசிப், நகர பொருளாளர் பசுபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து பேசிய மாவட்ட துணைத் தலைவர் அன்வர் ஷெரீப், இனி ஒவ்வொரு ஆண்டும் மொபைல் சங்கத்தை சேர்ந்த வாழ்வாதாரம் குறைந்த குடும்பங்களை சேர்ந்த இருபது மாணவ மாணவிகளின் கல்வி செலவை மொபைல் சங்கம் ஏற்கும் எனவும், இதில் பத்து மாணவ மாணவிகளின் கல்வி செலவை மாநில தலைவர் ஆர் பி சோமசுந்தரம் ஏற்றுக்கொள்வதாகவும், மற்ற பத்து மாணவ மாணவிகளின் கல்வி செலவை தமிழ்நாடு மொபைல் சங்க சங்க நிர்வாகிகள் ஏற்பார்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பை மொபைல் சங்க நிர்வாகிகள் கைத்தட்டி வரவேற்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் நகர ஒருங்கிணைப்பாளர் சின்னா, நிர்வாகிகள் அஸ்லாம் ஷரீப், சதீஷ், கார்த்தி, வேடியப்பன், சீனிவாசன், காலா சிவா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பிறந்த நாள் காணும் நமது தமிழ்நாடு மொபைல் சங்கத்துடைய மாநில மொபைல் தலைவர் ஆர் பி சோமசுந்தரம் அண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பாலக்கோடு மொபைல் சங்க சார்பாக. இந்த நாள்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் மாநில மொபைல் சங்கம் தலைவராக கிடைச்சது ரொம்ப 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 மற்றற்ற மற்றற்ற மகிழ்ச்சிங்க. ஒரு மாமனிதன், ஒரு நல்ல உள்ளம் கொண்ட தலைவன் அவரு. இன்னைக்கு அவர் பிறந்த நாள்ல ஒரு மொபைல் சங்கத்தில் முடியாத நபர்கள் பள்ளி வசதி செஞ்சு தராரு. இருபது குடும்பங்களுக்கு, மொபைல் சங்கத்தில் உள்ள இருபது குடும்பங்களுக்கு வருஷ வருஷம் படிப்பு செலவு வந்து ஏற்றிருக்காரு. அது அவர் சார்பாக மற்றும் என்னுடைய மொபைல் சங்க சார்பாக நாங்க எல்லாமே சேர்ந்து கலந்து பண்ணோம்னு சொல்லி இந்த பிறந்த நாள், தலைவருடைய பிறந்த நாள்ல முடிவு எடுத்திருக்கோம். சோ அவர் வந்து நல்லா இருக்கணும். இன்னும் நிறைய மொபைல் கடைகள் ஆன்லைன் வந்து நாங்க வந்து ரொம்ப தவிச்சிட்டு இருக்கோம். சோ அவரால இன்னைக்கு பெரிய ஆன்லைனை தடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேரை லாபமா சம்பாதிக்க வச்சிட்டு இருக்காரு. சோ அண்ணனை வந்து பாலக்கோடு மொபைல் ச- சங்கம் சார்பா மீண்டும் வாழ்த்தி வந்து அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு வந்து வருஷ வருஷம் நம்ம கொண்டாடுறோம். இன்னைக்கும் அந்த பிறந்த நாள் சிறப்பா நம்ம பாலக்கோடு மொபைல் சங்க சார்பாக தலைவர், செயலாளர், பொருளாளர்கள் இணைந்து நிர்வாகிகள் அத்தனை பேரும் கலந்து சேரும். ரொம்ப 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 நன்றி தலைவரே. நல்லா இருக்கணும் நீங்க.
பாலக்கோடு.